ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சாக்களின் ஆதரவுடனும் மொட்டு கட்சியை சேர்ந்த பெரும்பான்மையானவர்களுடைய ஆதரவுடனும் ஜனாதிபதியாக பதவி ஏற்றதில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவை ரணில் ராஜபக்ச என்றுதான் எல்லோரும் அழைத்திருந்தார்கள். கடந்த திங்கட்கிழமை ராஜபக்சாக்களும் மொட்டுக்கட்சியும் மொட்டுக்கட்சி சார்பாக தனியான ஒரு வேட்பாளரை களமிறக்கப் போகிறோம் என்ற முடிவின் காரணமாக ரணில் ராஜபக்ச என்பது இப்போது மாறி நேற்றிலிருந்து சஜித் ராஜபக்ச என்று எல்லோரும் அழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் தான், நேற்றிலிருந்து எல்லா ஊடகங்களிலும், பிரதான ஊடகங்களாக இருந்தாலும் சரி, சமூக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசாவும் ஒரு ரகசியமான ஒரு சந்திப்பை இலங்கையில் இருக்கின்ற ஒரு பிரதான ஊடக உரிமையாளரினுடைய வீட்டில் நடத்தி இருப்பதான அந்த செய்திதான் இப்போது எல்லா இடங்களிலும் சஜித் ராஜபக்ச என்று பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தி வெளியானதிலிருந்து அந்த ஊடக பிரதானிக்கு ஏராளமான அழைப்புகள் சென்றிருக்கிறதாம். இந்த அழைப்புகளுக்கெல்லாம் பதிலளித்த அந்த ஊடக பிரதானி, உங்கள் எல்லோருக்கும் பைத்தியமா, நான் 4-5 நாட்களாக காய்ச்சலோடு படுத்த படுக்கையாக இருந்து கொண்டிருக்கிறேன், சஜித் எனது வீட்டுக்கு வரவும் இல்லை என்று மிகவும் கடும் தொனியில் வந்த அழைப்புகளுக்கெல்லாம் அந்த ஊடக பிரதானி பதிலளித்திருக்கிறாராம். இருந்தாலும் நாமல் சஜித் ரகசிய சந்திப்பு என்கின்ற இந்த செய்தி என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற M2M அணியினருடைய ஒரு வேலையாக இருக்குமோ என்று சிலர் சந்தேகிக்கின்றனர். இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் இப்போது சஜித் ராஜபக்ச என்கின்ற இந்த கதை என்பது பெரிதாக பேசப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது பேசப்படுவதற்கு ஒரு சில முக்கியமான காரணங்களும் இருக்கிறது. ஏனென்றால் இப்போது சஜித்துக்கு ஆதரவாக இருக்கின்ற பிரதான ஊடகங்கள் முழுவதும் நாமல் ராஜபக்சவை தூக்கி பிடிப்பதும், அதே நேரம் மொட்டு கட்சியிலிருந்து பிரிந்து ஜனாதிபதி ரணிலோடு சேர்ந்தவர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களும், குறிப்பாக அதிலும் மஹிந்தானந்தா பிரசன்ன ரணதுங்கனுடைய வழக்குகளை திரும்பவும் கிளறும் வேலைகளை சஜித்துக்கு ஆதரவான இந்த ஊடகங்கள் செய்து வருகின்றதாம். அதே நேரம் நாமல் ராஜபக்ச ஒரு பிரதான ஊடகத்துக்கு சொன்ன ஒரு விடயம்தான் சஜித் பிரேமதாச இப்போது முன்னணியில் இருக்கிறார் என்ற அந்த விடயமும், இவ்வாறான இரண்டு விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த சஜித் ராஜபக்ச என்கின்ற இந்த கதை என்பது இப்போது பெரிதாக ஆகிக்கொண்டு செல்கின்றது என்று சொல்லலாம். இவ்வாறு கூறுகின்ற நாமல் ராஜபக்ச இன்னும் ஒரு கதையை வேறு விதமாகவும் சொல்கின்றார். அதுதான், எங்களை விட்டு பிரிந்த எம்பிக்கள் எங்களுக்கு எதிரி இல்லை, எங்களின் மிகவும் பிரதான எதிரி சஜித் பிரேமதாச என்று நாமல் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு கதையையும் சொல்லிக் கொள்கின்றார். ஆனால் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கின்ற சமூக வலைத்தளங்களில் சஜித் பிரேமதாச முன்னணியில் இருப்பதாக நாமல் ராஜபக்ச கூறியதான அந்த செய்தி என்பது அதிகம் பகிரப்பட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவற்றை எல்லாம் பார்க்கின்ற போது தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் திகதியை அறிவித்ததில் இருந்து ஊடகங்களுடைய ஊடக பிரச்சாரம் என்பது முற்றிலும் மாறிவிட்டதே என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஊடகங்கள் அனைத்தும் அவர்களுடைய சுயாதீனத்தை இழந்து இப்போது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சில ஊடகங்கள் அவர்களுக்கு தேவையான வேட்பாளர்களை கொண்டு வருவதற்கும் அவர்களுக்கு தேவையில்லாத வேட்பாளர்களுக்கு எதிராக அவதூறு பேசுவதற்கும் முன் வந்திருக்கிறார்கள். இப்போ அந்த வேலைகளைத்தான் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டு வருகின்றன. இந்த ஊடகங்களுடைய இந்த வேலை என்பது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் இன்னும் மோசமாகத்தான் இருக்க போகிறது. இந்த கதையெல்லாம் எப்படி இருக்கின்ற போது இப்போது தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இருக்கின்ற களம்பு கிளப் என்பது SJBயினுடைய அரசியல் தலைமையமாக மாறிவிட்டதாக அங்கு சென்று வருபவர்கள் கூறுகின்றனர். சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா களம்பு கிளப்பை வாடகைக்கு எடுத்து விட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. லக்ஷ்மண் பொன்சேகா களம்பு கிளப்பை வாடகைக்கு எடுத்து விட்டார் என்று சொல்லப்பட்டாலும் அதே களம்பு கிளப்புக்கு லான்சா அண்மையில் சென்றிருந்தாராம். அங்கு லக்ஷ்மண் பொன்சேகா SJBயினுடைய ஊடகங்களோடு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்ற வேளையில் அதன் பக்கத்து அறையில் லான்சா ஒரு சந்திப்பை நடத்தி கொண்டிருந்தாராம். எங்களுக்கு கிடைக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் இந்த இடத்தில் மிலிந்த மொரகொட, லக்ஷ்மண் யாப்பா, ஃபைசர் முஸ்தபா ஆகியோர் இருந்திருக்கிறார்களாம். இவர்கள் இரண்டு பேரும் பக்கத்து பக்கத்து அறையில் இரு கூட்டங்களை நடத்தி இருந்தாலும் இந்த கூட்டங்கள் எல்லாம் முடிந்ததன் பிறகு இங்கு வந்திருந்த சிலர் மிலிந்த மொரகொடவுடன் டீயை அருந்திக் கொண்டு அந்த இடத்திலே பேசிக் கொண்டிருந்தார்களாம். இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடி, அதே நேரம் அறகலிய போராட்டம் எல்லாம் இலங்கையினுடைய வளமையான அரசியல் வரைபடத்தை மாற்றப் போகிறது என்று நாங்கள் அண்மை காலமாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். தற்போது நடக்கின்ற விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது இது உண்மையாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. இது உண்மையாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு மிக பிரதானமான காரணம் தான் ராஜபக்சாக்களோடு இருந்த பெரும்பான்மையானவர்கள் இப்போது ரணிலோடு இணைந்த இந்த விவகாரம் தான். அத்தோடு சஜித் நாமல் சந்திப்பு என்கின்ற இந்த பேச்சும் இப்போது கட்சிகளுக்குள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உள்ளக முரண்பாடுகளும் கூட்டணிக்குள்ளே நடக்கின்ற இந்த உள்ளக முரண்பாடுகளும் தான் இலங்கையினுடைய இந்த அரசியல் வரைபடத்தை மாற்றப் போகிறது. அது உண்மையாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்வதற்கான முக்கியமான காரணங்களாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கையினுடைய அரசியல் வரைபடத்தை தலைகீழாக மாற்றப் போகிறது என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. அதற்கான ஆட்டமும் இப்போது ஆரம்பித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்வரக்கூடிய நாட்களில் என்ன வகையான ஆட்டங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை.